Friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அது என்ன ஜாப், எப்படி அப்ளை பண்ணணும், 8th pass பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி போஸ்ட்டில் அனுப்பணும், எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, அதாவது அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து மாவட்ட மற்றும் நலவாழ்வு சங்கத்தில் வந்து வேலை வந்திருக்கு. ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டின்னு சொல்லப்படுற மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வந்து ஒர்க் வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக விட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் வந்து விட்டுருந்தாங்க. அடுத்தபடியாக அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போ விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மார்ச் 20 சாயந்தரம் 5 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? என்னென்ன போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன போஸ்ட் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து special educator for behaviour therapy. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 1 இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bachelor or masters degree in special education in intellectual disability from UGC recognised university. அதாவது பேச்சுலர்ஸ் ஆர் மாஸ்டர் டிகிரி. ஓகேவா? இது வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கான சேலரி வந்து 23,000 பெர் மந்த் சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? The person should have live RCI, அதாவது RCI கீழே லீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித் வேலிட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ophthalmic assistant, optometry, paramedical ophthalmic அதுக்கப்புறம் ஆப்தல்மிக் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. டிப்ளமோ இன் ஆப்டோமெட்ரியில் வந்து முடிச்சிருக்கணும், ஆர் பேராமெடிக்கல் ஆப்தல்மிக் அசிஸ்டன்ட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். எதுலனா சர்ஜிக்கல் ஆக்டிவிட்டியில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து 14,000 சொல்லியிருக்காங்க பெர் மந்த்து. ஏஜ் வந்து 35 வயதுக்கு கீழே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கோஆர்டினேட்டர். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு போஸ்ட் இருக்குது. இதில் வந்து என்னென்னா MCA or BE or BTech with 1 year experience வந்து அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் at least minimum 1 year experience related to medical லேபில். ஓகேங்களா? மெடிக்கல் லேப்ரேட்டரியில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிஇ, அதாவது biomedical engineering or MSc biomedical engineering, MSc MLT, ஓகேங்களா? இதில் வந்து 1 year experience on the இந்த ஃபீல்டு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெடிக்கல் லெபரட்டரி சர்வீஸ் வந்து will be preferred, ஓகேங்களா? அது வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கு வந்து சேலரி வந்து ஸ்டார்டிங் வந்து 21,000 பெர் மந்த் சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து அண்டர் 35 வந்து இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர், ஓகேங்களா? கவுன்சிலருக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. MSW from recognised universities with 1 year experience in the relevant field, ஓகேங்களா? அதாவது எம்எஸ்டபிள்யூ ஃப்ரம் எம்எஸ்டபிள்யூவை ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும், வித் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த ஃபீல்டில், கவுன்சிலர் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து 18,000 பெர் மந்த் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஏஜ் வந்து அண்டர் 35 தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர். ரேடியோகிராஃபருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா HSC science with diploma in radio diagnosis or diploma in radiotherapy, ஓகேங்களா? அதாவது ஹெச்எஸ்சி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், வித் டிப்ளமோ ரேடியோ டயக்னாசிஸில் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும், ரேடியோ தெரப்பியில் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை 13,300 சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஏஜ் 35, ஓகேங்களா? அடுத்தது வந்து சோஷியல் ஒர்க்கர், துப்புரவு பணியாளர், சாரி சானிட்டரி ஒர்க்கர், ஓகேங்களா? இதுக்கு வந்து 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 8,500 சொல்லியிருக்காங்க. இதுக்கான உச்சவரம்பு வயது வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது செக்யூரிட்டி, பாதுகாவலர், ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணியிருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கும் மாதம் சம்பளம் 8,500. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும், ஓகேங்களா? The executive secretary or district health officer, district health society, district health officer, government multi complex building back side, Jayankondam main road, Ariyalur, Ariyalur district வந்து அனுப்பணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதில் போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ariyalur.nic.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டின்னு போட்டுருக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து அதில் போய் விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும், ஓகேங்களா? நீங்கள் வந்து விண்ணப்ப படிவத்தை ஃபில் பண்ணி மார்ச் 20க்குள்ளே அனுப்பணும். இந்த ஒர்க் வந்து முற்றிலும் டெம்பரவரி, ஓகேங்களா? பியூர்லி டெம்பரவரின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் விண்ணப்பத்தோடு இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட குவாலிஃபைங் மார்க் ஷீட் ஜெராக்ஸை வந்து நீங்கள் இணைக்கணும். எதுவுமே ஒரிஜினல்ஸ் வந்து அப்ளிகேஷன் கூட வந்து வச்சு அனுப்பக்கூடாது, ஜெராக்ஸ் மட்டும்தான் அனுப்பணும். அதாவது 10th 12th degree certificate, ஓகேங்களா? அது எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அனுப்பணும். அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து அனுப்பணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் இந்த ஒர்க் வந்து எந்த டைம்லேயும் பெர்மனெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரினிவல் எவ்ரி 11 months ஒன்ஸாக ரினிவபிள் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அந்த 11 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களவே மறுபடியும் ரினிவல் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து உங்களோட ஒர்க் பொறுத்து தான் அவங்க வந்து பண்ணுவாங்களே தவிர வேறு எந்த மாதிரியும் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? 11 மந்த்ஸ் உங்களோட ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மறுபடியும் உங்களவே வந்து போட்டுருவாங்க, ஓகேங்களா? இதுதான் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் போஸ்ட்டில் வந்து எப்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? அதாவது அப்ளிகேஷன் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அரியலூர் மாவட்டம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை அரியலூர் மாவட்டம்னு போட்டிருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து ஒட்டிக்கோங்க, ஓகேங்களா? ஒட்டிட்டு நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பெயர் வந்து இங்கே எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அதாவது சானிட்டரி ஒர்க்கர்னா சானிட்டரி ஒர்க்கர் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐடி கோஆர்டினேட்டர்னா ஐடி கோஆர்டினேட்டர்னு நீங்கள் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் பெயர், உங்கள் பெயர் வந்து வித் இனிஷியலோட ப்ராப்பராக எழுதிக்கோங்க. தமிழ்லேயே எழுதிக்கோங்க, ஓகேங்களா? பதவியோட பெயர் மட்டும் இங்கிலீஷ் எழுதிட்டு இது எல்லாமே தமிழ்லேயே ஃபில் பண்ணிக்கோங்க. தந்தை அல்லது கணவன் பெயர், ஓகேவா? தந்தை இல்லைனா கணவர் பெயர் வித் இனிஷியலோட எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே எழுதணும், ஓகேங்களா? இப்போ 17/8/2000னா 17/8/2000 அப்படின்னு எழுதிக்கோங்க. ஏஜ் வந்து 20 அப்படின்னா 20, 25, 30, 35னா என்ன ஏஜோ எழுதிக்கோங்க. செக்ஸ் வந்து ஃபீமேலா மேலா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்னு எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கல்வி தகுதி, ஓகேங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இப்போ நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்கன்னா 10thனா 10th mark sheet, degree முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியோட இது, ஓகேங்களா, மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் டிகிரியோட டிசி எல்லாமே நீங்கள் வந்து இணைக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட சாதி சான்றிதழ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Aadhaar number, Aadhaar card xerox வந்து இணைக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட mobile number, valid mobile number எதுவோ அந்த மொபைல் நம்பரை கொடுங்க. எந்த மொபைல் நம்பர் ஆக்டிவாக இருக்கோ அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா உங்களோட இமெயில் ஐடியை வந்து நீங்கள் ப்ராப்பராக எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஆக்டிவில் இருக்க இமெயில் ஐடி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னு போட்டு, இப்போ ஐடி கோஆர்டினேட்டரில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எங்கே இருந்தீங்க, அதுக்கான 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான நகல் வந்து நீங்கள் இணைக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தற்காலிக முகவரி அல்லது நிரந்தர முகவரி, ஓகேங்களா? உங்களோட டெம்ப்ரரி ஆர் பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து எழுதணும், ஓகேங்களா? எழுதி அதுக்கப்புறம் இடம், உங்கள் பிளேஸு, உங்கள் தேதி போட்டு உங்களோட சைனு, ஓகேங்களா? போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சுய சான்று பேமெண்ட், அதாவது செல்ஃப் அட்டாச்டு, ஒவ்வொரு இதுலேயுமே செல்ஃப் அட்டாச்டு பண்ணி நீங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விண்ணப்பத்துக்கூட என்னென்ன போஸ்ட்டு கவரில் வந்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 10th 12th degree mark sheet, ஓகேங்களா? இந்த 3 வைக்கணும். ஜெராக்ஸ் வந்து வைக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கவுன்சிலில் பதிவு செய்ததற்கான பதிவு எண் மற்றும் பதிவு சான்றிதழ் 4வது தேதி வரை புதுப்பித்து இருக்க வேண்டும், ஓகேங்களா? ரிஜிஸ்டர், அதாவது தமிழ்நாடு கவுன்சிலில் வந்து ரினியூவல் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ரிஜிஸ்டர்டு அந்த நகலை வந்து நீங்கள் வந்து வைக்கணும், ஓகேங்களா? அது வந்து ரினியூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் மாற்றுச் சான்றிதழ், உங்களோட டிசி ஜெராக்ஸ் வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸ் வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரெசிடென்சி ப்ரூஃப்காக, ஓகேங்களா, உங்களோட ரெசிடென்சி ப்ரூஃப்காக குடும்ப அட்டை அல்லது மற்றும் ஆதார் அட்டை, ஓகேங்களா, ration card and Aadhaar card ரெண்டுமே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா அதற்கான மருத்துவத்துறை வழங்கிய சான்றிதழ், ஓகேங்களா, அப்ளிகபிளாக இருந்தால் மருத்துவத்துறை வழங்கிய சான்றிதழ் வந்து நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் முன்னுரிமை கோருவதற்கான சான்றிதழ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த சான்றிதழ் வந்து நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் கோவிட், அதாவது கோவிட் டைமில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சான்றிதழை வைக்கலாம், ஓகேங்களா. அதுவும் வந்து எங்கன்னா மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகத்திலிருந்து பெறப்பட வேண்டும், ஓகேங்களா. இணை இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகத்திலிருந்து பெறப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரியலூர் மாவட்டம் வந்திருக்கு. அடுத்தது திருப்பூர் மாவட்டமும் வந்திருக்கு, ஓகேங்களா. அடுத்தது எந்தெந்த மாவட்டங்கள் வருதோ அந்த மாவட்டங்கள் வர்றப்ப நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ஜாப் அப்படி இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.